வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சவுதி அரேபியாவில் நீண்ட காலமாக இருந்து வந்த கஃபாலா முறை தடை செய்யப்பட்டதை, அதன் பதிலாக அரசு அறிமுகப்படுத்தியுள்ள புதிய தொழிலாளர் முறையையும் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இது கோடிக்கணக்கான வெளிநாட்டு தொழிலாளர்களின் வாழ்க்கையில் நேரடியாக மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகின்றது. நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், முழுமையாக காணொலிக்குள் செல்லலாம். கபாலா முறை என்றால் என்ன? கஃபீல் அல்லது கபாலா என்பது அரபு வார்த்தை, அதற்கு ஸ்பான்சர் அல்லது உத்தரவாதம் என்று பொருள். இந்த முறையில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தங்கள் வேலைக்கு, நாட்டில் தங்குவதற்குமான உரிமைக்கும் இதுவரை ஒரு நியமனதாரரின் கட்டுப்பாட்டில் இருந்தார்கள். அந்த ஸ்பான்சர் தான் அவரின் வேலை, அனுமதி, குடியிருப்பு அடையாளம், இக்காமா மற்றும் வெளியேறும் விசா அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர்களாக இருந்தார்கள். இதனால் பல தொழிலாளர்கள் வேலை மாற முடியாமல் சிலர் தங்கள் உரிமைகளை இழந்ததாக புகார் தெரிவித்தனர். மனித உரிமை அமைப்புகள் இதை அடிமைத்தனம் ஒத்த முறை என்று கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் சவுதி அரசு இதை மாற்ற முடிவு செய்தது என்று கூட கூறலாம். சவுதி அரசு ஏன் இந்த மாற்ற முடிவு செய்தது என்று தெரியுமா? சவுதி அரசு தனது Vision 2030 என்ற தேசிய வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உலக தரத்திலான தொழிலாளர் சந்தை அமைப்பை உருவாக்க முயல்கின்றது. அதன் ஒரு பகுதியாக கபாலா முறை வேலை செய்யும் மனிதர்களுக்கு தடையாக இருப்பதாக கருதப்பட்டது. இதனால் அரசு அந்த முறையை படிப்படியாக ரத்து செய்து அதன் இடத்தில் ஒப்பந்த அடிப்படையிலான புதிய தொழிலாளர்கள் முறை ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த மாற்றம் தொழிலாளர்களுக்கு அதிக சுதந்திரம், வெளிப்படைத்தன்மை மற்றும் சட்ட ரீதியான பாதுகாப்பும் அளிக்கிறது என்று நம்பலாம். புதிய முறையின் முக்கிய அம்சங்கள் என்னென்ன என்பது குறித்து பார்க்கலாம். சவுதி அரசின் புதிய தொழிலாளர் முறை மூன்று முக்கிய சுதந்திரங்களை வழங்குகிறது. ஒன்று, வேலை மாறும் சுதந்திரம். தொழிலாளர்கள் தங்கள் ஒப்பந்த காலம் முடிந்த பின் தற்போதைய பணியாளரின் அனுமதியின்றி வேலையை மாற்ற முடியும். இரண்டாவது, வெளியேறும் மற்றும் மறுநுழைவு விசா சுதந்திரம். முன்பு நாட்டை விட்டு வெளியேற ஸ்பான்சரின் அனுமதி அவசியமாக இருந்தது. இப்போது தொழிலாளர்கள் தாங்களாகவே விண்ணப்பித்து வெளியேறலாம் என்ற கட்டுப்பாடு வெளியாகி இருக்கின்றது. இறுதியில் வெளியேறும் அனுமதி. மூன்றாவதாக, தங்கள் வேலை முடிந்த பின் நாட்டை விட்டு நிரந்தரமாக செல்லும் அனுமதியையும் தொழிலாளர்கள் நேரடியாக பெற முடியும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் அரசின் ஆப்களான கியூவா மற்றும் அப்சார் எனப்படும் ஆன்லைன் தளங்கள் மூலம் நடைபெறுகின்றது. நடைமுறைப்படுத்தும் முறை. அரசு புதிய முறையை முழுமையான டிஜிட்டல் முறையில் செயல்படுத்துகிறது. கியூவா தளம் மூலம் வேலை ஒப்பந்தம், வேலை மாறுதல் மற்றும் அனுமதிகள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றன. அப்சர் தளம் மூலம் தொழிலாளர்கள் தங்கள் விசாக்கள், வெளியேறும் அனுமதி, குடியிருப்பு விவரங்கள் அனைத்தையும் ஆன்லைனில் பராமரிக்கலாம். இதனால் ஸ்பான்சர்களின் நேரடி கட்டுப்பாடு குறைந்து அரசின் கண்காணிப்பு வலுப்பெற்றுள்ளது. இதன் தொழிலாளர்களுக்கு தொழில் நிறுவனங்களுக்கும் ஒரு நியமன சமநிலையை உருவாக்கும் நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூட கூறலாம்.
சரி, இது யாருக்கு பொருந்தும் என்பதை குறித்து பார்ப்போம். இந்த புதிய முறை பெரும்பாலும் தனியார் துறைகளில் பணிபுரியும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு பொருந்தும். ஆனால் சில பிரிவுகள், குறிப்பாக வீட்டு உதவியாளர்கள், மேய்ப்பர்கள், விவசாய தொழிலாளர்கள் போன்றவர்களுக்கு இது முழுமையாக பொருந்துமா என்பது கேள்விக்குறி. அந்த பிரிவுகளுக்கான தனித்தனி சட்டங்கள் தற்போது உருவாக்கப்படுகின்றன என்று அரசு தெரிவித்திருக்கின்றது. இந்த விடயத்தில் சர்வதேச எதிர்வினைகள் என்ன என்பது குறித்து பார்ப்போம். சவுதி அரசின் இந்த நடவடிக்கை சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ILO மற்றும் மனித உரிமை குழுக்கள் வரவேற்றுள்ளன. ஆனால் அவர்கள் ஒரே நேரத்தில் ஒரு எச்சரிக்கையும் கூறியிருக்கின்றார்கள். சட்டம் மாற்றுவது மட்டும் போதாது, அதை சரியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கூறியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. சில அமைப்புகள் நடைமுறையில் சில ஸ்பான்சர் இன்னும் பழைய முறையை பின்பற்றுகிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளன. இதனால் முழுமையாக மாற்றம் நேரம் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் சவுதியில் பணிபுரியும் தொழிலாளராக இருந்தால் நீங்கள் வேலை ஒப்பந்தத்தை நன்றாக வாசிக்கவும், உங்கள் உரிமைகள் பற்றி தெரிந்து கொள்ள கியூவா தளத்தில் பதிவு செய்யவும். மேலும் சவுதி அரசு இதற்காக ஒரு புகார் மையம் மற்றும் 24 மணி நேர ஹாட்லைனையும் செயல்படுத்தியுள்ளது என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இறுதியில் சவுதி அரேபியாவில் இந்த புதிய தொழிலாளர் முறை காலத்தால் பழைய காபாலா முறையிலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை குறிக்கிறது. இது தொழிலாளர்களுக்கு சுதந்திரமும் நிறுவனங்களுக்கு சட்டப்பூர்வமான கட்டுப்பாடுகளும் தரும் ஒரு நவீன அமைப்பு. ஆனால் இதன் வெற்றி முழுமையாக அமல்படுத்தும் விதத்திலும் அரசு கண்காணிப்பிலும் தான் இருக்கின்றது. சவுதியில் பணிபுரியும் கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் இது நம் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை தருமா என்ற நம்பிக்கையுடன் இதை கவனித்து வருகின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்த காபாலா முறை ஒழித்ததன் மூலம் தனியார் தொழிற்சாலைகள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை பெறுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதுபோன்று மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.